அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்தில் இருந்து இப்பொழுது ஹவ்வா பின்த் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு யாத்திரை புரிய வரும் மக்களை சந்தித்து இஸ்லாமிய செய்தியை சொல்வது வழக்கமாக இருந்து வந்தது. மக்கத்து குறைஷிகளிடம் செய்து வந்த பிரச்சாரம் தேக்க நிலையை அடைந்த போது வெளியூரைச் சேர்ந்த அரபு கோத்திர மக்களிடமாவது ஏகத்துவ செய்தியை அறிவிப்போம் என்று விடாது தொடர்ந்து கொண்டிருந்தது அவர்களது முயற்சியும் பிரச்சாரமும். அப்படி ஒரு முறை ஒருவரை சந்தித்தார்கள் நபி அவர்கள். அவர் சார்ந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இருந்தது. அவர் கொடுமை ஒன்று புரிந்து கொண்டிருந்தார். அதை நிறுத்திக்கொள் என்று சொல்லலாம். ஆனால் அதைவிட முக்கியம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. அவருக்கும் மீட்சி, பிரச்சனைக்கும் நிரந்தர தீர்வு. எனவே அவரை சந்தித்து ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னார்கள் நபி அவர்கள். இஸ்லாமிய அடிப்படையை விவரித்தார்கள். அந்த மனிதருக்கு அது சரி என்றுதான் தோன்றியிருக்க வேண்டும். இருந்தாலும் காரணம் ஒன்றை சொல்லி தட்டி கழித்தார் அவர். அப்படியானால் பிரச்சனைக்காவது தீர்வு காண வேண்டுமே என்ற நிலையில் அக்கொடுமையை மட்டுமாவது நிறுத்திக் கொள்ளேன் என்று கோரிக்கை வைத்தார்கள் நபி அவர்கள். ஒத்துக்கொண்டார் அவர். அவருடைய பெயர் கைஸ் இப்னுல் ஹதீம். முதல் அகபா உடன்படிக்கை நிறைவேறியதும் நபி அவர்கள் முசாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை மதீனாவிற்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அவரது பிரச்சாரத்தால் மக்கள் இஸ்லாத்தை ஏற்றது ஒரு புறம், மக்காவிற்கு செல்ல நேரிட்ட மக்கள் சிலர் நபி அவர்களையே நேரடியாக சந்தித்து இஸ்லாத்தினுள் நுழைந்தது என்று மற்றொரு புறம். இப்படியாக மதீனாவில் இஸ்லாம் மிக விரிவாக மீளெழுச்சி பெற்றிருந்தது. ஆயினும் மதீனாவில் வசித்து வந்த பெரும்பான்மையான மக்களுக்கு நபி அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு அப்போது அமையவில்லை. இஸ்லாமும் குர்ஆனும் நபி அவர்களை பற்றி அவ்வப்போது மக்காவிலிருந்து அறிய வந்த துளி துளியான செய்திகளும் என்று அம்மக்கள் மத்தியில் நபி அவர்களை பற்றிய கடலளவு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருந்தன. தகவல் தொழில்நுட்பம் பெருகியுள்ள இக்காலகட்டத்தில் உலகின் எந்த மூலையில் இருக்கும் எவரையும் நொடிப்பொழுதில் காண்பதும் உரையாடுவதும் சாத்தியம். நமக்கு பரிச்சயம். அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் சற்று பின்னோக்கி பார்க்க முடிந்தால் அந்த மக்களின் ஆர்வத்தின் முழு வீச்சு புலப்படும்.
எனவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து வந்தவுடன் மதீனத்து முஸ்லிம்கள் அனைவருக்கும் நபி அவர்களை நேரில் சந்திக்கவும் தங்களது இறை நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தெரிவிக்கவும் நபி அவர்களது திருக்கரம் தொட்டு உறுதிமொழி அளிக்கவும் என்று அளவற்ற ஆவல். நபி அவர்களின் ஸ்பரிசம் ஏற்படுத்தும் உணர்வு அவர்களுக்கு ஆனந்தம், இணையற்ற பேரானந்தம். நபி அவர்கள் மதீனா வந்து நுழைந்த சில நாட்களில் மதீனத்து தோழர்கள் விரைந்து சென்று அவர்களை சந்தித்து உறுதிமொழி அளித்துக் கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பெண்களுக்கு தாங்களும் சென்று நபி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று பேராவல். ஆனால் ஆண்களின் கூட்டம் நபி அவர்களை எந்நேரமும் சூழ்ந்திருக்க பெண்களுக்கு அத்தகைய வாய்ப்பு அமையாமலேயே இருந்தது. ஒரு நாள் மாலை பொழுது பெண்கள் மூவர் சேர்ந்து முடிவெடுத்தனர். இன்று எப்படியும் நபி அவர்களை சந்தித்து விடுவது என்று தீர்க்கமான முடிவு. அது மக்ரீப் இஷா தொழுகைகளுக்கு இடைப்பட்ட நேரம். மூவரும் துணியால் தங்களை அடக்கமாக போர்த்தி கொண்டனர். சென்று நபி அவர்களை சந்தித்தனர். அவர்களுள் ஒரு பெண் முகமன் கூறினார், யார் நீ என்று விசாரித்தார்கள் நபி அவர்கள். நான் உம்மு ஆமிர், அஷால் குலத்தைச் சேர்ந்தவள். இவர்கள் ஹவ்வா பின்த் யஸீத், லைலா பின்த் அல் குதைம். அன்புடன் வரவேற்றார்கள் நபி அவர்கள். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் முஸ்லீம்கள் என்று தங்களுக்கு உறுதிமொழி அளிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் தங்கள் மீது நம்பிக்கை கொள்கிறோம். தாங்கள் சத்தியத்தை புகட்டுகிறீர்கள் என்பதற்கு சாட்சியம் பகர்கிறோம். உங்களை இஸ்லாத்திற்கு வழிநடத்திய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். நான் தங்களது உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டேன். உறுதிமொழி அளிக்கும் ஆண்கள் நபி அவர்களின் கரம் பற்றி அளிப்பது வழக்கம். எனவே உம்மு ஆமீர் நபி அவர்களின் கரத்தை பற்ற நெருங்கினார். நான் அந்நிய பெண்களின் கரத்தை பற்றுவதில்லை என்று தடுத்தார்கள் நபி அவர்கள். நான் ஒரு பெண்ணுக்கு சொல்வதும் ஆயிரம் பெண்களுக்கு சொல்வதும் ஒன்றே. அல்லாஹுவின் இறுதி தூதரை நேரில் சந்தித்து உறுதிமொழி அளித்தது அப்பெண்களது உள்ளத்தை நிறைக்க மதீனாவில் நபி அவர்களுக்கு உறுதிமொழி அளித்த பெண்களுள் முதல் மூவர் என்ற பெருமை அவர்களை அடைந்தது. ரலியல்லாஹு அன்ஹுன்ன. முசாப் இப்னு உமைரின் பிரச்சாரத்தினால் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவரது குலத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை பின்தொடர்ந்து தாங்களும் ஒரே நாளில் இஸ்லாத்தினுள் நுழைந்தனர். அந்த குலத்தைச் சேர்ந்தவர்தான் இந்த மூன்று பெண்களுள் ஒருவரான ஹவ்வா பின்த் யசீத்.
இவர் சாதிபுனு முஆதின் சகோதரி மகள். இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கும் தற்காப்பிற்கும் இவரது குலம் எப்பொழுதுமே முன்னணியில் நின்றது. நபி அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயரும் முன்பே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஹவ்வா ரலியல்லாஹு அன்ஹா அதில் உறுதியடைந்து கொண்டே போக அவரின் கணவர் ஹைஸ் இப்னுல் கதீம் மட்டும் இஸ்லாத்திற்குள் வரவில்லை. அவர் ஒரு கவிஞர். தன் மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவருக்கு கடும் கோபம். கோபம் முற்றி அடி உதை என்று தன் மனைவியை கொடுமைப்படுத்த ஆரம்பித்து விட்டார். இஸ்லாம் என்று வந்த பின் அடியாவது மிதியாவது என்று அதற்கெல்லாம் அயராமல் ஹவ்வாவின் உள்ளமோ திடம் வளர்த்தது. அது கைஸை மேலும் வெறுப்பேற்ற ஹவ்வா தொழுது கொண்டிருந்த போது அவர் சஜிதாவிற்கு செல்லும் வரை காத்திருப்பவர் அவர் சிரம் தரையில் பதித்திருக்கும் போது அவரது தலையை கடுமையாக பற்றி திருப்பி விடுவார். ஏறக்குறைய சிறு அளவிலான மல்யுத்தம் போல் அவராலான அனைத்து தொந்தரவுகளும் கொடுமைகளும் தாட்சண்யமின்றி நிகழ்ந்து கொண்டிருந்தன. நபி அவர்கள் மக்காவில் வசித்து வந்த காலகட்டத்தில் மதீனாவில் புதிதாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தம் மக்களின் நலனை விசாரித்து அறிவது அவர்களது வழக்கமாயிருந்தது. எனவே அங்கு முஸ்லிம்களுக்கு நடைபெற்று வந்த நல்லது கெட்டது எல்லாம் நபி அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். கைஸின் மனைவி ஹவ்வா அனுபவித்து வரும் இன்னல்களும் அவருக்கு தெரிய வந்திருந்தன. இஸ்லாம் மேலெழுச்சி அடையும் முன்பும் மக்காவிற்கு யாத்திரை செல்லும் வழக்கம் அரபுகளிடையே இருந்து வந்தது. ஆனால் அது அவர்கள் காபாவில் நட்டு வைக்கப்பட்டிருந்த சிலைகளுக்கு செய்து வந்த அனாச்சாரம் மிகைத்திருந்த வழிபாடு. ஒரு யாத்திரை காலத்தில் அப்படியான உருவ வழிபாட்டிற்கு கைஸும் மக்கா வந்திருந்தார். அவருடைய மனைவி ஹவ்வாவின் நிலையை நன்கு அறிந்திருந்த நபி அவர்கள் கைஸை சந்தித்தார்கள். அவர் புரிந்து வந்த கொடுமைகளை எதிர்த்து அமையவில்லை நபி அவர்களது முதல் பேச்சு. மாறாக ஏகத்துவம், இஸ்லாமிய அடிப்படைகள் என்று இஸ்லாத்திற்கான அழைப்பாக துவங்கியது உரையாடல். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இறை தூதரின் அடிப்படை நோக்கம். முதலாவது அதில் கைஸுக்கான மீட்சி அமைந்திருக்கிறது. அடுத்தது அவரால் நிகழ்ந்து வரும் பிரச்சனைகளுக்கும் கொடுமைகளுக்குமான தீர்வு அதிலேயே அடங்கியிருக்கிறது. கவிஞராகிய கைஸுக்கு குர்ஆன் வசனங்களின் உன்னதமும் அச்செய்தியின் உண்மையும் புரியாமல் இல்லை, தெளிவாகவே புரிந்தது. எனினும் தங்களது செய்தியும் அதன் கருவும் மேன்மையானது, உன்னதமானது, ஆமோதிக்கிறேன். ஆயினும் எங்களது உள்நாட்டு போரில் நான் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. அதனால் நான் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்க முடியாது என்று பொருந்தா காரணம் ஒன்றை கூறினார்.
மதீனாவில் அவுஸ் கஸ்ரஸ் கோத்திரத்துக்கு இடையே நடைபெற்று வந்த யுத்தம் பற்றி முன்னரே படித்திருக்கிறோம் இல்லையா? அதைத்தான் உள்நாட்டு போர் என்று அவர் குறிப்பிட்டார். இதில் வினோதம் என்னவெனில், எந்த காரணத்திற்காக தாம் தற்சமயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கைஸ் கூறினாரோ அதே காரணத்தை தெரிவித்துதான் இஸ்லாம் எங்களது இந்த உள்நாட்டு போருக்கு தீர்வு வழங்கி எங்களை ஒன்றுபடுத்தும் என்று நம்புகிறோம் என்று கூறியிருந்தார்கள். மதீனாவிலிருந்து மக்கா வந்து நபி அவர்களிடம் முதன்முறையாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட மதீனாவாசிகள் அறுவர். கைஸிடமிருந்து இஸ்லாத்திற்கு இணக்கமான பதில் இல்லை என்பதை அறிந்ததும் ஹவ்வாவின் பிரச்சனைக்காவது தீர்வு காண்போம் என்று அவரிடம் மற்றொரு கோரிக்கை வைத்தார்கள் நபி அவர்கள். அபு யசீத், உன் மனைவி உனது மார்க்கத்தை விட்டு நீங்கிவிட்டாள் என்ற கோபத்தில் நீ அவளை துன்புறுத்துவதாக கேள்விப்பட்டேன். அல்லாஹுக்கு அஞ்சிக்கொள், அவளை துன்புறுத்தாதே. இங்கு ஒன்றை கவனித்தல் நலம். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரானவர்களின் முதல் பிரச்சினை கோளாறு என்பது அல்லாஹுவின் மீது அவர்களுக்கு இல்லாத நம்பிக்கை. அதுவே பிரச்சனையின் ஆணிவேர். மற்றவை அந்த அவநம்பிக்கையினால் நிகழ்வுறும் எதிர்வினைகள் மட்டுமே. எனவே நீக்கப்பட வேண்டியது அந்த களையே, பிற தானாய் சரியாகிவிடும். இஸ்லாத்தை நிராகரித்தாலும் நபி அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார் கைஸ். தன் மனைவியை துன்புறுத்துவதை நிறுத்திக் கொள்வதாக சத்தியமும் செய்தார். மதீனா திரும்பியவர் தன் மனைவியிடம், அவர் என்னை சந்தித்தார், உன்னிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். நீ ஏற்றுக்கொண்ட மதத்தை இனி நீ சுதந்திரமாக பின்பற்றலாம். கைஸின் வாக்கு சுத்தம் மிளிர்ந்தது. ஹவ்வாவின் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. ஹவ்வாவுக்கு யசீத், சாபித் என்று இரண்டு மகன்கள். இருவரும் நபி அவர்களின் தோழர்களாகி போனார்கள். இதில் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போரில் கடுமையாக போரிட்டவர். அதில் அன்று அவருக்கு கடுமையான காயங்கள், ஏறக்குறைய பனிரெண்டு ஆழமான காயங்கள் அவருக்கு அப்போரில் ஏற்பட்டன. அதெல்லாம் அவரது திடத்திற்கு உரமிடத்தான் உதவின. அதற்கடுத்து நிகழ்ந்த அனைத்து போரிலும் யசீத் முஸ்லிம்களுடன் கலந்து கொண்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சி காலத்தில் நிகழ்வுற்ற பாலப்போரில் அவர் உயிர் தியாகி ஆகி போனார். கட்டிய கணவனே என்றாலும் அல்லாஹுவின் பொருட்டு கடும் துன்பம் தாங்கி வாழ்ந்து சிறந்த மகன்களை இஸ்லாத்திற்கு வழங்கி மறைந்தார் ஹவ்வா பின்த் யசீத் ரலியல்லாஹு அன்ஹா.